thiruvattar அருகே சொத்து தகராறில் பாட்டியை அடித்துக் கொன்று பேரன் தூக்கிட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரை அடுத்த சாரூர் பகுதியைச் சேர்ந்தவர் பத்ரோஸ். இவரது மனைவி தாசம்மாள். பத்ரோஸ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்துவிட்டார். இவர்களது மகன் புஷ்பராஜ். இவரது மகன் அஜித், வயது 23. புஷ்பராஜுக்கும் அவரது மனைவிக்கும் ஏற்பட்ட பிரச்சினையில் அவரது மனைவி பிரிந்து சென்று விட்டார். இந்நிலையில் புஷ்பராஜ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்துள்ளார். இதையடுத்து அஜித் தனது பாட்டி தாசம்மாளுடன் வசித்து வந்தார். அவர் தினமும் குடித்துவிட்டு வந்து பாட்டியிடம் தகராறு செய்து வந்தார். மேலும் தாசம்மாளுக்கு அந்த பகுதியில் 15 சென்ட் நிலம் உள்ளது. அதனை அஜித் தனது பெயருக்கு எழுதி தருமாறு கேட்டு வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு மதுபோதையில் வீட்டிற்கு வந்த அஜித் தனது பாட்டி தாசம்மாளை தாக்கியதுடன் அவரை பிடித்து தள்ளியுள்ளார். இதில் தலையில் அடிபட்டு சம்பவ இடத்தில் தாசம்மாள் உயிரிழந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அஜித் பயந்து போய் தனது வீட்டின் உத்தரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளார். இன்று காலை வெகு நேரமாகியும் அஜித் வெளியே வராததால் அவரது உறவினர் ஒருவர் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது அங்கு தாசம்மாள் மற்றும் அஜித் ஆகிய இருவரும் பிணமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து அவர் திருவட்டாறு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இருவரது உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக திருவட்டாறு போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.